Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன ஆச்சரியமான விஷயங்கள் நமது ராசிக்கு இன்னைக்கு காத்திருக்கு அப்படின்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இதுவரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்க சுட சுட புதிய rasi palangal பற்றின வீடியோக்கள் வந்து தினசரி நீங்க அப்டேட்டை மொபைல் தேடி கிடைக்க பெறுவீங்க. தினசரி ராசி பலன்களை பார்க்கறதுனால வாய்ப்பாக இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் ஒரு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் மகா சிவராத்திரி தினங்க. மேலும் பிரதோஷ தினமும் சேர்ந்து வந்துள்ளது. இன்றைய தினம் விடிய விடிய கண் விழித்து சிவ வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் அன்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில ஏழு குடையனும் பத்து குடையனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறாருங்க. இது யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் இன்றைய தினம் ஐந்து கூடிய சனி பகவானுடன் ஐந்தாம் இடத்துல ஒன்றாக இருக்கிறாருங்க. சந்திரன் செவ்வாய் சேர்க்கை நான்காம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில அமைதியான ஒரு அற்புதமான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய படபடப்பு, டென்ஷன் எல்லாம் குறையக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இதுவரைக்கும் உங்களை வாட்டி வதைச்ச பிரச்சனைகள்லாம் இப்பொழுது உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு உங்க கூட்டாளிகள் மூலமாக கிடைக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்க அனுபவிப்பீங்க. நாள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதனால் உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நீங்கள் எழுதக்கூடிய தேர்வுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல மதிப்பெண்கள் உங்களால் இப்பொழுது வாங்க முடியும். அந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலைகள் அமைந்துள்ளதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். கல்வி பணிகளை இது வரைக்கும் ஏதாவது இழுபறியான தாமதங்களான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்து வந்திருந்தா அது எல்லாமே உங்களை விட்டு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உடனடியாக கை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் வந்துள்ளதுங்க. அதை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உங்களது நண்பர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக நிம்மதி கிடைக்குங்க.
நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்குங்க. இத்தனை நாள் நீங்க சொன்ன விஷயங்களை யாருமே கண்டுக்காம இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு உங்களை பற்றி புரிந்து கொள்வாங்க. உங்க வார்த்தைகள் இருக்கக்கூடிய நிஜத்தை புரிந்து கொள்வாங்க. அதனால உங்ககிட்ட வந்து நிறைய ஆலோசனைகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல ம- மதிப்பான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுறதுனால உங்களுக்கும் புகழ் கிடைக்கும். நல்ல கெத்தான செல்வாக்கான ஒரு நாளுங்க. அதனால அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சொந்த பந்தங்கள் மத்தியில, நண்பர்கள் வழியில, உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. ஏன்னா உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். இன்னைக்கு புதுவிதமான இடங்களுக்கெல்லாம் நீங்க சின்ன சின்ன பிக்னிக் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்க பழக்க வழக்கங்கள், ரெகுலர் ஹேபிட்ஸ்ல சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. இருந்தாலும் அது நல்ல மாற்றங்களாக இருக்காங்கிறத நீங்க யோசித்து ஏற்றுக்கொள்வது நல்லதுங்க நண்பர்களே. இந்த தினம் சின்ன சின்ன கவலைகள் மன அமைதி கிடைக்கக்கூடிய வகையில வந்தாலும், சின்ன சின்ன ஏக்கம் கடுகடுப்பெல்லாம் இருந்தாலுமே நீங்க அதெல்லாம் தவிர்த்துட்டு உங்க வேலைகளை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களால சிறப்பான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியும். இந்த தினம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு காரிய வெற்றிகளுக்கு உறுதுணையாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப லாபகரமாக உங்களுக்கு தோன்றலாம், கவர்ச்சிகரமாக தோன்றுங்க. ஆனா நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து முடிவு எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ முதலீடுகள் விஷயத்துல நீங்கள் நிறைய ஆஃபர் இன்னைக்கு கிடைக்கப்பெற்றாலும் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த காதல் உறவு வலுப்பெறக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்க உங்க காதலர் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொமான்ஸ் நினைவுகள் உங்களுக்கு இன்னைக்கு மனம் முழுக்க ஆக்கிரமித்து காணப்படும். அதனால காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதிக சக்திசாலியாகவும் நீங்க இருப்பீங்க. ஸோ உங்களுடைய சக்தி காரணமாகவும் நல்ல உற்சாகமான நல்ல சாதகமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான டென்ஷன் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏதாவது சொற்பொழிவுகள், செமினார்கள் நடக்குது அப்படின்னா அதுல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு பக்கம் குடும்பம், பாசம், பணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ஆன்மீக ஈடுபாடும் அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வீங்க. ஆன்மீக ஆசிரியர்கள் சில பேர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு விட்டு கொடுத்து போறதுதான் வாழ்க்கைங்கிறத நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் திருமணம் தான் உங்க வாழ்க்கையிலேயே நடந்த மிகச்சிறப்பான இனிமையான சம்பவம் அப்படின்றத நீங்க உணரக்கூடிய வகையில இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மகிழ்ச்சியாக மாறும். எனவே சிறந்த ஒரு நாள்ங்க. பிசினஸ்ல வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. உங்களது தொழில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பான வளர்ச்சியை பெற முடியுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களது பொருளாதார நிலையும் உயரக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு தொழில் கிடைக்கிறதுனால இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள். எந்த ஒரு காரியமாக நீங்கள் இருந்தாலும் சரிங்க, ஒரு வைராக்கியத்தோட ஒரு பிடிப்போடு செயல்படுவீங்க. அதனால வெற்றிகளும் உங்களுக்கு அதிகமாக வந்து சேருங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அலுவலக பணிகளை உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் உயரதிகாரிகளுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாவீங்க. உங்களை அதிகமாக நம்புவாங்க. உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு கூடும். எனவே அற்புதமான நாள். உங்க ஃபியூச்சருக்காக, வருங்காலத்திற்காக நீங்கள் சில முக்கியமான பயணங்களை இன்றைய மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. அதன் மூலமாக உங்க வருங்காலம் மிகச்சிறப்பான நல்ல பெனிஃபிட்டை பெறும். அந்த மாதிரியான வருங்கால தேவைக்காக, வருங்கால நலனுக்காக புதிய பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. எனவே பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணுமோ அந்த அளவுக்கு புரிஞ்சுக்குவீங்க. அதனால நண்பர்களுடன் புரிந்துணர்வு மேம்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஆதரவு கிடைக்கும். அற்புதமான நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க என்ன சொன்னாலும் மத்தவங்க கேட்டுக்குவாங்க. ஏன்னா உங்க கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய கெத்தான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உருவாகி இருக்குங்க. எனவே அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்க நிறைய விஷயங்களை இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கலாம். உங்க கருத்துக்கள் கண்டிப்பாக வரவேற்கப்படும். இன்றைய தினம் புதுவிதமான இடங்களுக்கெல்லாம் நீங்க போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வருவீங்க. எனவே சுற்றுலா செல்வதற்கும் இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க, நல்ல மதிப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்விக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக ஈடேறும். இதுவரைக்கும் தாமதமாக இருந்த கல்வி பணிகள் எல்லாம் இப்போது சிறப்பாக ஈடேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மன அமைதி கூடும், டென்ஷன்லாம் குறையும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலைகள் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து சேருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.